சோ இதுல பாருங்க, இப்ப நாங்க குறிப்பு என்றா என்னென்ற விளக்கம் பார்க்க போறோம். இந்த குறிப்பு என்றது சிம்பிளா விளங்கி கொள்ளுங்க. இதுல நான்கு விதமான நிதி கூற்றுக்கள், பொது நோக்க நிதி கூற்று தயாரிக்கணும்னு சொல்லிட்டேன். லாபம் அல்லது நட்ட, ஏனைய முற்றடக்க வருமான கூற்று, நிதிநிலைமை கூற்று, உரிமை மாற்ற கூற்று, காசு பாய்ச்சல். இந்த நான்கு நிதி கூற்றுக்கள் தொடர்பாக இந்த நான்கு நிதி கூற்றுக்கள் தொடர்பாக இதுல பாருங்க என்ன சொல்லி இருக்குண்டு. நிதிநிலைமை கூற்று, லாபம் அல்லது நட்ட, ஏனைய முற்றடக்க வருமான கூற்று, உரிமை மாற்றல் கூற்று, காசு பாய்ச்சல் ஆகியவற்றில் சமர்ப்பிக்கப்பட்டவற்றிற்கு மேலதிகமான தகவல்களை கொண்டுள்ளவை குறிப்புகளாகும். சரியா? அப்ப குறிப்புகள் என்றா என்ன? இந்த குறிப்புகளை விட்டு மிச்ச நாலு நிதி கூற்றுக்கள் இருக்கே, அதை பற்றின விஷயங்கள் அதுல சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களுக்கு மேலதிகமாக தகவல்கள், இன்ஃபர்மேஷனை கொண்டதுதான் குறிப்புகள்னு சொல்லுவோம். சரியா? மிச்ச நாலுலையும் இல்லாத தகவல் எங்க இருக்கும்? குறிப்புல இருக்கும். அவ்வளவுதான். நிதிக்கூற்றுகளில் ஏற்பிசைவு செய்ய தகுதி பெறாத உருப்படிகளினை பற்றிய தகவல்களினையும் நிதிக்கூற்றுக்களில் சமர்ப்பிக்கப்பட்ட உருப்படிகளின் கதை விவரங்களையும், நரேஷன் என்று சொல்லுவோம். ஒரு குறிப்பிட்ட விடயம் ஒன்று, நிதிக்கூற்றுக்களை பதிஞ்சதை பத்தியும் விளக்கம் தேவையாக இருக்கும். சில நேரம் நிதிக்கூற்றுக்கள்ல பதியாத விடயங்களை பத்தின சில தகவல்களும் இந்த குறிப்புகள்ல விளங்கப்படுத்தப்படும் அல்லது குறிப்புகளினால வழங்கப்படும் என்று சொல்றாங்க. அப்ப ஏற்பிசைவு செய்யப்பட்டா உதாரணமா காணி வந்து நிதி நிலைமை கூற்றுல பதிவு செய்வோம். உதாரணமா பத்து லட்சம் இருக்கு. அப்ப காணி ஒரு இன்வெஸ்டர் பாக்குறேன், காணி பார்த்தோன்னே பத்து லட்சம் ரூபாய் இருக்குதுன்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இந்த குறிப்புகள் என்ன இருக்கும்? காணி இந்த வருஷம் ஒரு மில்லியன் மிகையாக மதிக்கப்பட்டிருந்தா அது தொடர்பான தகவல், இந்த மீள் மதிப்பிடப்பட்டது தொடர்பான யார் மீள் மதிச்சது, எத்தனையாம் தேதி மீள் மதிச்சது, அதனால் எழுந்த லாப நட்டங்கள் பற்றின விடயங்கள் குறிப்புகள்ல இருக்கு. அப்ப ஒன்று, இதுல நான் குறிப்புகள் தவிர்ந்த ஏனைய நான்கு நிதி கூற்றுக்கள்ல பதிவு செய்யப்பட்ட விடயங்களை பத்தியும் விளக்கம் தேவையாக இருக்கும். பதிவு செய்யாத விடயங்கள், நிதி கூற்றுக்களில் சமர்ப்பிக்கப்படாத உருப்படிகள், சமர்ப்பிக்கப்பட்ட உருப்படிகளினுடைய விவரங்கள், ரெண்டு விஷயத்தையும் கொண்டிருக்காங்க. பதிஞ்சதுக்கும் விளக்கம் இருக்கும், பதியாத விடயங்களுக்கும் விளக்கம் இருக்க போகுது. அதுக்கு பேர் தான் குறிப்புகள் என்று சொல்றாங்க. சரிதானே? சிம்பிளா நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம் குறிப்பு கண்டா என்ன என்றது. அப்ப இது LKAS ஒன்றுல குறிப்புகள் தொடர்பாக வழங்கப்பட்டிருக்கிற வரைவிலக்கணமாக இருக்கும். சரிதானே? நான் எந்த எனக்கு தோணினதை சொன்னதாக இல்லை. சரிதானே? ஓகே. இப்ப இவ்வளவு நாளும் நாங்கள் லாபம் அல்லது நட்டக்கூற்று வருமான கூற்று படிச்சுனாங்க. என்ன லாபம் அல்லது நட்டக்கூற்று அல்லது வருமான கூற்று கண்டு ஒன்று படிச்சுனாங்க. இப்ப என்ன படிக்க போறோம்டா, இதுல பாருங்க, லாபம் அல்லது நட்ட என்றா வருமான கூற்று, ஏனைய முற்றடக்க வருமான கூற்று. இதுல புதுசா ஒரு பேர் வந்து சேர்ந்திருக்குது, ஏனைய முற்றடக்க வருமான கூற்று என்ற பெயர் வந்திருக்கு. ஏனைய முற்றடக்க வருமான கூற்று என்ற பெயர் வந்திருக்குது. ஓகே, அப்ப இந்த ஏனைய முற்றடக்க வருமான கூற்று கண்டா என்ன என்றதை பத்தி நாங்கள் படிக்க போறோம். ஏனைய முற்றடக்க வருமான கூற்று கண்டா என்ன என்றதை பத்தி நாங்கள் படிக்க போறோம். இதுல பாருங்க, ஏனைய முற்றடக்க வருமானம் என்றா என்ன என்றதை பத்தி விளக்கம் அல்லது வரை விளக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கு LKAS ஒன்றுல. ஏனைய இலங்கை நிதி அறிக்கையிடல் நியமங்களால் அனுமதி அளிக்கப்பட்டு அல்லது வேண்டப்பட்டு இலங் லாபம் அல்லது நட்டத்தில் ஏற்பிசைவு செய்யப்படாத வருமானம் மற்றும் செலவீன உருப்படிகளை உள்ளடக்கியது ஏனைய முற்றடக்க வருமானம் எனலாம். லாபம் அல்லது நட்டத்துக்குள்ள வழக்கமா பதிஞ்ச விடயங்களாக அதுக்குள்ள கொண்டு போய் சேர்க்க முடியாத ஏனைய வருமானங்கள் செலவினங்கள் ஏனைய முற்றடக்கிய வருமானம் என்று சொல்றாங்க. சரிதானே? அப்ப ஏனைய முற்றுமடக்கிய வருமானம் என்றா என்ன என்றதை தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்ப ஏனைய முற்றுமடங்கிய வருமானம்டா பிள்ளைகள், வருமான கூற்று லாபம் நட்டம் நாங்க பதிஞ்ச விஷயத்துக்குள்ள காட்ட முடியாத ஏனைய வருமானங்கள் செலவீன உருப்படிகளை ஏனைய முற்றுமடங்கிய வருமானம் உள்ளடக்கி இருக்குதுன்னு சொல்றாங்க. சரி, அப்ப இதுல பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு ஃபார்மட் ஒன்று காட்டுறேன். இதுல பாருங்க, கம்பெனி கணக்கு செய்யல இந்த டியூட் போட்டு விடுவேன், இன்னும் போட இல்லை. இந்த கம்பெனி கணக்கினுடைய இந்த ஏனைய முற்றுமடங்கிய வருமானம் பாருங்க, லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்று இதுதான் அவர். சோ இதை இப்ப இந்த ஃபார்மட்ல நாங்க இவரை நாங்க என்ன செய்ய போறோம், கோட் அடிச்சு செய்ய போறோம். ஓகே, இதுல என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த ஏனைய முற்றுமடங்கிய வருமானம் இதுல போட்டிருக்கு பாருங்க. ஏனைய முற்றுமடங்கிய வருமானம்னா லாபம் அல்லது நட்டத்துல உள்ளடக்க முடியாத விடயங்கள். லாபம் அல்லது நட்டத்தை பாருங்க எங்க வருது, ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்துக்கு மேல ஆண்டுக்கான லாபம், வணிகம் இந்த வருஷம் எவ்வளவு லாபம் உழைச்சிருக்குது என்றதுக்குள்ள சேர்க்க முடியாத விடயங்கள் ஏனைய முற்றுமடங்கிய வருமானங்களாக கொள்ளப்படுது. அதுல நாங்கள் படிக்க போற ஒரே ஒரு ஏனைய முற்றுமடங்கிய வருமானம் ஆதனம் பொறி மற்றும் உபகரணங்களினுடைய மீள் மதிப்பீடாக இருக்கு. சரிதானே? இப்ப ஏனைய முற்றுமடங்கிய வருமானம் என்றா என்ன என்றது தெரிஞ்சிருக்கணும். அத கம்ப்ரிஹென்சிவ் இன்கம். அப்ப லாபம் அல்லது நட்டத்துக்குள்ள சேர்க்க இயலாத ஏனைய செலவினங்கள் வருமானங்களாக இருக்கும் பிள்ளைகள். அது ஒரே ஒரு விஷயத்தை கொண்டிருக்கும். நாங்க ஏ லெவல்ல ஒரே ஒரு விடயத்தை பத்தி மட்டும்தான் இந்த ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்துக்குள்ள படிப்போம். ஒன்று, ஆதனம் பொறி உபகரணங்கள் மீள் மதிப்பீடு செய்யப்படுறது என்ற விடயம். அதை பத்தி எல்கேஎஸ் பதினாறுல ஒன்றொண்டா படிப்போம். அப்ப இது இந்த பாடங்கள் இப்ப இனி படிக்கிற பாடம் எப்ப நல்லா விளங்குமெண்டா, நாங்க ஒன்றுண்டா படிச்சு கொண்டு போவீங்களா உங்களுக்கு இதைத்தான் அண்டு சொன்னவர் சார், இதைத்தான் அன்றைக்கு சொன்னவர், அதனாலதான் இது இப்படி வருகுது என்ற மொத்த முற்றுமடங்கிய ஒரு விளக்கம் வந்து உங்களுக்கு எப்ப கிடைக்கும்? இந்த ஒவ்வொண்டா பதிச்சு கொண்டு படிச்சு கொண்டு நாங்க போகைக்குள்ளதான் இந்த இந்த விளக்கங்கள், ஓ இதுல இது இப்படி இருக்குது. இப்ப திருப்பி இந்த டியூட் வந்து இனித்தான் போடணும், அப்ப தெரியும், ஓ இதைத்தான் அன்று ஏனைய முற்றுமடங்கிய வருமானம் அன்றைக்கு சொன்னவள் இலங்கை கணக்கீட்டு நியமம் ஒன்றுல சொன்னவர் என்றது விளங்கி கொள்வீங்க. சரிதானே? சோ ஒவ்வொன்றும் படிக்க படிக்க ஒன்றுண்டா ஃபெமிலியர் ஆகி கொண்டு போவோம். Don't worry. Okay, அப்ப ஏனைய முற்றுமடங்கிய வருமானம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அதுல ஒரு கணக்கா விஷயங்கள் இருக்கு பிள்ளை. இதுல நான் ஒன்றுக்கு மேற்பட்ட விடயங்கள் காட்டியிருக்கேன்னா இதுகளும் வேறும். ஆனா நாங்க ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் ஏ லெவல்ல படிப்போம். இந்த மீள் மதிப்பு மீள் மதிப்பீடு தொடர்பான மாற்றம், இதை பத்தி மட்டும்தான் எங்களினுடைய ஏ லெவல்ல படிப்போம். சரிதானே? ஓகே, அடுத்தது பாருங்க, உரிமையாளர்கள் என்றா யாரு என்ற விளக்கம் இலங்கை கணக்கீட்டு நியமம் ஒன்றுல கொடுக்கப்பட்டிருக்கு. உரிமையாண்மை என வகைப்படுத்தப்பட்ட சாதனங்களை வைத்திருப்பவர்கள் உரிமையாளர். சிம்பிள். என்ன டாக்டர் என்றா யாரு? பேஷண்ட பார்க்கிற ஒரு டாக்டர். அது போல உரிமையாளர் என்றா யாரு? உரிமையாண்மை என வகைப்படுத்தப்பட்ட சாதனங்கள். அப்ப உரிமையாண்மை என்று வகைப்படுத்தப்பட்ட சாதனங்கள் நாங்க உயர்தரத்துல படிக்க போறது எங்களுடைய கணக்கீட்டுல சாதாரண பங்குதாரர்கள். அப்ப சாதாரண பங்குகள் என்றது உரிமையாண்மை என வகைப்படுத்தப்பட்ட சாதனம். அதை வச்சிருக்கிறவங்க சாதாரண பங்குதாரர்கள் உரிமையாளர்களாக இருப்பாங்க. சரிதானே? உரிமையாண்மை என வகைப்படுத்தப்பட்ட சாதனங்களை வைத்திருப்பவர்கள் உரிமையாளர்கள் என்ற விளக்கம் கொடுத்திருக்கு. இதுல கீறிட்ட இடம் வந்தா இது உங்களுக்கு தேவையாக இருக்கு. அடுத்தது பாருங்க, லாபம் அல்லது நட்டம் என்றா என்னன்றது தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏனைய முற்றடக்க வருமானங்களின் கூறுகள் தவிர்ந்த மொத்த வருமானங்களிலிருந்து மொத்த செலவினங்களை கரைத்து பெறப்படுவது லாபம் அல்லது நட்டம். சோ இந்த விளக்கத்தை எப்படி விளங்கிக் கொள்றதுன்னு பாருங்க. இது லாபம் அல்லது நட்டம் என்றா என்னன்றதுக்குரிய வரைவிலக்கணம் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் போடையில பிள்ளைகள். ஓகே, ஏனைய முற்றடக்கிய வருமானங்களின் கூறுகள் தவிர்ந்த மொத்த வருமானங்களிலிருந்து மொத்த செலவினங்களை கழித்து பெறப்படுவது. சோ இதுல பாருங்க, இந்த லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்று இதுல இருக்குது. இதுல பாருங்க, ஏனைய முற்றுமடங்கிய வருமானங்கள் தவிர்ந்த, சரியா? அப்ப லாபம் அல்லது நட்டம்ண்டா இப்ப இதுக்குள்ள ரெண்டு பேர் இருக்க போறாங்க. முதலாவது ஆள் இவர், முதலாவது ஆள் இவர். எவர்? வருடத்திற்கான லாபம், ஆண்டுக்கான லாபம், இவர் தான் முதலாவது ஆள். ரெண்டாவது ஆள் இந்த மொத்த லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுக்குள்ள இருக்கிற ரெண்டாவது ஆள் யாரு என்றா இந்த ஆதனம் சாரி ஏனைய முற்றுமடங்கிய வருமானம். ஓகே, திருப்பி ஒருக்கா சொல்றேன் கவனிங்க. இந்த லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுக்குள்ள ரெண்டு பேர் பிரதானமான ஆட்கள் இருப்பாங்க. முதலாவது ஆள் ஆண்டுக்கான லாபம், சரிதானே? இந்த ஆண்டுக்கான லாபத்தோட இரண்டாவது ஆள் யாரு? ஏனைய முற்றுமடங்கிய வருமானம். இந்த ரெண்டு பேரையும் சேர்த்தா தான் எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? இந்த கீழே இருக்கிற மொத்த முற்றுமடங்கிய வருமானம் என்றவர் கிடைக்க போறார். இப்ப எங்களுக்கு தேவை லாபம் அல்லது நட்டம் என்றா என்ன? லாபம் அல்லது நட்டம் என்றா என்னண்டா பிள்ளைகள், இந்த இதுக்குள்ள ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்க போறாங்க. அப்ப ஏனைய முற்றுமடங்கிய வருமானம் தவிர்ந்ததுண்டா இந்த ரெண்டாவது ஆளை விட்டு போட்டு இதுக்கு மேல வரக்கூடிய வருமானங்கள்ல இருந்து செலவீனங்களை கழிச்சப்படுற தொகை, அவ்வளவுதான். அப்ப இதுக்குள்ள லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுல ரெண்டு கேட்டகரி, ரெண்டா நாங்க பிரிச்சு பார்க்கலாம். ஒன்று ஆண்டுக்கான லாபம், இதுல இருக்குது பாருங்க, வருடத்திற்கான லாபம் அல்லது நட்டம். இன்னொன்று ஏனைய முற்றுமடங்கிய வருமானம். அப்ப டெபினிஷன் சொல்லியிருக்கான் ஏனைய முற்றுமடங்கிய வருமானம் தவிர்த்து. அப்ப இந்த ரெண்டாவது ஆளை வெளியால் எடுத்தீங்கன்னா இதுக்கு மேல இருக்க போற வருமானங்கள்ல இருந்து செலவினங்களை கழிச்சு பெறுற தொகை என்னவாக இருக்கும்? லாபம் அல்லது நட்டமாக இருக்கும். தானே? லாபம் அல்லது நட்டமாக இருக்கும். ஏனைய முற்றுமடங்கிய வருமானங்களின் கூறுகள் தவிர்ந்த மொத்த வருமானங்களில் இருந்து மொத்த செலவீனங்களை கழித்து பெறப்படுவது லாபம் அல்லது நட்டம். இது சும்மா ஒரு வரைவிலக்கணமா சொல்லிட்டு போயிடலாம் பிள்ளைகள். என்னது இது, எதை வச்சுக்கொண்டு இதை சொல்றாங்க, எப்படி இந்த டெபினிஷன் வருகுதுன்றதை பத்தி தான் நான் சொல்றேன் உங்களுக்கு, சரிதானே? கடைசியாக இன்னும் ஒரு வரைவிலக்கணம் சொல்லப்பட்டிருக்கு. என்னது? மொத்த முற்றுமடங்கிய வருமானம், சரிதானே? அப்ப எங்களுக்கு தெரியும், நாங்க இதுல இப்ப ஓரளவு விளங்கி இருக்கும், இந்த லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்துக்குள்ள இந்த ஆண்டுக்கான லாபம், இதுல பாருங்க, ஆண்டுக்கான லாபம் ஒரு ஆள், இவருக்கு மேலையும் வருமானங்கள் செலவீனங்கள் வரும், இவருக்கு கீழையும் இந்த ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்துக்குள்ளேயும் வருமானங்கள் செலவினங்கள் ஏற்படலாம், வருமானங்கள் செலவினங்கள் ஏற்படலாம். ரெண்டாவது. அப்ப இதுல மொத்தமா இதுக்குள்ள முழுக்க முழுக்க என்ன ரெண்டே ரெண்டு பேர் இருப்பாங்க பிள்ளைகள். இந்த லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுல முழுக்க முழுக்க ரெண்டே ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. யாரு? ஒன்று வருமானம், இன்னொன்று செலவீனம். ஒன்று வருமானம், அதை ரெண்டா பிரிச்சு பார்க்கிறோம். ஒன்று சிலதகல பிள்ளைகள் வருடத்துக்கான லாபத்துக்கு மேல கேட்டகரைஸ் பண்றோம். சில வருமானங்கள் செலவீனங்களை நாங்க இந்த ஏனைய முற்றடங்கிய வருமானத்துக்குள்ள உள்ளடக்கிறோம். எப்படி பார்த்தாலும் மொத்தமா எங்களினுடைய இந்த லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுக்குள்ள ரெண்டே ரெண்டு பேர் இருப்பாங்க, வருமானமும் செலவீனங்களாக இருக்கு. சரிதானே? அப்ப இந்த மொத்த வருமானங்களுக்கும் மொத்த செலவீனங்களுக்கும் இடையில வர்ற வித்தியாசம் தான் என்ன? இந்த மொத்த முற்றுமடங்கிய வருமானம், டோட்டல் கம்ப்ரிஹென்சிவ் இன்கம் என்று சொல்லுவோம். அப்ப அதை இன்னொரு பக்கத்தால சொல்லுவோமாக இருந்தால், ஆண்டுக்கான லாபத்தோட எங்களினுடைய ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்தை கூட்டினா எங்களுக்கு மூன்றாவதாக மொத்த முற்றுமடங்கிய வருமானம் கிடைக்கும். சரியா? திருப்பி சொல்றேன் கவனிங்க. ஆண்டுக்கான லாபத்தோட ரெண்டாவது இருக்கிற ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்தை கூட்டினா எங்களுக்கு யாரு கிடைப்பேர் பிள்ளைகள்? மொத்த முற்றுமடங்கிய வருமானம் கிடைக்கும். இன்னொரு விதமா சொன்னா இந்த முழுக்க முழுக்க இந்த லாபம் அல்லது நட்ட மொத்த முற்றுமடங்கிய வருமான கூற்றுக்குள்ள ரெண்டே ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒன்று வருமானம், இன்னொன்று செலவீனம். இந்த வருமானம் செலவீனங்களுக்கு இடைப்பட்ட வித்தியாசம் யாராக இருப்பேர்? இந்த மொத்த முற்றுமடங்கிய வருமானமாக இருக்கு. சரிதானே? இந்த மாதிரி நீங்கள் விளக்கங்கள் எடுத்துக்கொள்ளணும். இப்ப டெபினிஷன்ல இவ்வளவு விளக்கமா ஒன்றொண்டா கேட்டகரைஸ் பண்ணி இதை கூட்டி சமன்பாடு வடிவத்துல இப்படி எல்லாம் சொல்ல மாட்டோம். ஸோ நீங்கள் அந்த டெபினிஷன், அந்த வரைவிலக்கணம் என்ன சொல்லுதுன்றதை தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஓகே, அப்ப மொத்த முற்றுமடங்கிய வருமானம்னா பாருங்க, உரிமையாளர்கள் என்ற வகையில் உள் உரிமையாளருடனான கொடுக்கல் வாங்கலின் விளைவாக ஏற்பட்ட மாற்றம் தவிர்ந்த வடிவா டெபினிஷன் சொல்லி. அப்ப வருமானம் செலவீனத்துக்கும் இடையில வர்ற வித்தியாசமும் சரிதான். இதுல பாருங்க, உரிமையாளர் என்ற வகையில் உரிமையாளருடனான கொடுக்கல் வாங்கல்களின் விளைவாக ஏற்பட்ட மாற்றம் தவிர்ந்த என்றா உரிமையாளர்களுடன் சில கொடுக்கல் வாங்கல்களை வணிகம் உரிமையாளர் என்ற ரீதியில செய்யும். உதாரணமா பங்குகளை வழங்கும், பங்கு லாபங்களை செலுத்தும், ஆஹ் பங்கு வளங்களுக்குள்ள சா உரிமை வளங்களை செய்யும், உபகார வளங்களை செய்யும். இப்படி பல்வேறு விதமான இந்த வருமானம் செலவீனம் அல்லாத உரிமையாளரோட நேரடியாக சில கொடுக்கல் வாங்கலை வணிகம் செய்யும். அது தவிர்ந்த பாருங்க, தவிர்ந்த குறித்த காலப்பகுதியில் கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் நிகழ்வுகளில் இருந்தான உரிமையாண்மையில் ஏற்பட்ட மாற்றம் மொத்த முற்றுமடங்கிய வருமானம். அப்ப இந்த வருமானம் செலவீனத்தால நீங்க கணக்கீட்டு சமன்பாடு படிக்கக்குள்ளேயே படிச்சிருப்பீங்க. இந்த வருமானம் என்ன செய்யும்? உரிமையாண்மையை கூட்டும் வேண்டும், செலவீனம் உரிமையாண்மையை கழிக்கும் என்று படிச்சிருப்பீங்க. என்ன பிள்ளை? உரிமையாண்மைய வருமானங்கள் கூட்டும், அதே கன்செப்ட் தான் இங்கே. செலவீனங்கள் உரிமையாண்மைய குறைக்க போதும். அங்க படிச்சிருப்பீங்க மூலதனம் ஈடுபடுத்தாத நிலையில் என்ன வருமானம் செலவினத்தை எப்படி படிச்சிருப்பீங்க? மூலதனம் ஈடுபடுத்தாத நிலையில் அல்லது பற்றுக்களை மேற்கொள்ளாத நிலையில் உரிமையாண்மை கூடினா வருமானம், உரிமையாண்மை குறைந்தா செலவீனம். அதே விஷயம்தான் இங்கேயும் சொல்றாங்க. குறித்த காலப்பகுதியில் கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் நிகழ்வுகளில் இருந்தான உரிமையாண்மையில் ஏற்பட்ட மாற்றம். மாற்றம் என்ன? அதிகரிப்பும் வரலாம் பிள்ளைகள், அல்லது மைனஸ்லையும் வரலாம், குறைவும் வரலாம். எங்களுக்கு மொத்தம் முற்றுமடங்கிய வருமானம் மைனஸ்லையும் வரலாம். அப்ப உரிமையாளர் என்ற ரீதியில் இடம்பெறுகின்ற கொடுக்கல் வாங்கல் ஒன்று மூலதனம் போடுறது, இன்னொன்று பற்றுகிறது. கம்பெனி கணக்குல நாங்க அதை எப்படி சொல்லுவோம்னா, மூலதனம் போடுறத பங்கு வழங்கல் என்று சொல்லுவோம். என்ன பங்கு வழங்கல்? அதுக்குள்ள ஆரம்பத்துல பங்கு வழங்கல், இடைக்கால பங்கு வழங்கல், உரித்து வழங்கல், உபகார வழங்கல், இப்படி பல்வேறு விதமான பங்கு வழங்கல் இருக்கு. பற்றுக்கு பதிலா இங்க என்னத்தை சொல்லுவோம்? செலுத்திய பங்கு லாபம். வணிகம் பங்கு லாபங்களை செலுத்தும். அப்ப இது ரெண்டும் இல்லாம உரிமையாண்மையை கூட்டுற விஷயமாகவோ அல்லது குறைக்கிற விஷயமாகவோ மாற்றம், மாற்றம் என்றால் கூட்டுறதாகவும் இருக்கலாம், குறைக்கிறதாகவும் இருக்கலாம். அதுக்கு பெயர் மொத்த முற்றடக்க வருமானம் என்று சொல்லுவோம். மொத்த முற்றடங்கிய வருமானம் என்று சொல்லப்படும். சரிதானே? இன்னொரு விதமா சொல்லியிருக்கு, மொத்த முற்றடக்க வருமானம் என்பது லாபம் அல்லது நட்டத்தினையும் பிளஸ் மற்றும் ஏனைய முற்றடக்க வருமானத்தையும் கொண்டிருக்கும். சரிதானே? இதுல இன்னொன்றும் தேவை என்றா நீங்க நோட் பண்ணிக்கொள்ளலாம். வணிகத்தினுடைய ஒரு கம்பெனியினுடைய மொத்த வருமானங்களில் இருந்து மொத்த செலவீனங்களை மொத்த செலவீனங்களை கழித்து கிடைக்கின்ற பெறுமதி. அப்ப இந்த மொத்த வருமானம் ஆண்டுக்கான லாபத்துக்கு மேலேயும் இருக்கும், ஏனைய முற்றடங்கிய வருமானத்துக்குள்ள இருக்கும். மொத்த செலவீனம் என்றதும் இதுல காட்டினது போல ஆண்டுக்கான லாபத்துக்குள்ளேயும் இருக்கும், ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்துக்குள்ளேயும் இருக்கும். அப்ப இந்த மொத்த முற்றுமடங்கிய வருமானத்தை இன்னொரு விதமாக சொன்னா, இந்த மொத்த வருமானங்கள் கம்பெனி நிறுவனங்களினுடைய மொத்த வருமானங்களுக்கும் மொத்த செலவீனத்துக்கும் இடையில வந்த வித்தியாசம் மட்டும் நாங்கள் சொல்லிக்கலாம். ஆனா டெபினிஷன்ல அவன் சொல்லி இருக்கிறது மொத்த முற்றுமடங்கிய வருமானம் என்பது லாபம் அல்லது நட்டத்தினையும் மற்றும் ஏனைய முற்றடக்க வருமானத்தினையும் உள்ளடக்கியதாகும். இப்படி பல்வேறு விதமான வரைவிலக்கணங்கள் எங்களினுடைய இலங்கை கணக்கீட்டு நியமம் ஒன்றுல வழங்கப்பட்டிருக்குது. விளங்குதா பிள்ளைகள்?